வணக்கம் நண்பர்களே. மறைந்த முதலமைச்சர் கருணாநிதியோட மூத்த மகன் mu ka muthu சில நாட்களுக்கு முன்னாடி உடல்நலக்குறைவால் உயிரிழந்திருக்காரு. யார் இந்த mu ka muthu அப்படின்றத ரொம்ப சுருக்கமாக பார்ப்போம். இதில் இடையில குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி அண்ணன் ஒரு என்ட்ரியை கொடுத்து ஒரு ட்விஸ்ட் அடிச்சிருக்காப்புல. வாங்க முழுசாக பார்ப்போம். கருணாநிதிக்கும் கருணாநிதியோட முதல் மனைவி பத்மாவதிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பிறந்தவர் தான் mu ka muthu. Mu ka muthu பிறந்த சில நிமிடங்களிலேயே உடல்நலக்குறைவால் பத்மாவதியும் இறந்துடுறாங்க. தாய் பத்மாவதி இறந்ததுக்கப்புறம் கருணாநிதியின் மகனாக, ஒரு அரசியல்வாதியின் மகனாக வளர்க்கப்படுகிறாரு. அண்ணாவோட மறைவுக்கு பிறகு எம்.ஜி.ஆர் பேர் உதவியோட திராவிட முன்னேற்ற கழகத்தினோட தலைவர் பதவிக்கு வராரு கருணாநிதி. தன்னை மீறி தன்னை விட வெளிச்சமிக்க ஒரு மக்கள் மத்தியில் செல்வாக்கக்கூடிய ஒரு நடிகராக, ஒரு தலைவராக எம்.ஜி.ஆர் இருக்கிறது. இது மனசுக்குள்ள ஒரு சங்கடம் உருவாகு உருவாகுது. கருணாநிதி அப்படின்னா நரி தந்திரமிக்க அரசியல்வாதி என்ன பண்றாருன்னா, வளர்ந்து பெரியவனான தன்னோட மகன் mu ka muthuவை சினிமாவில் இருக்கிறாரு. சினிமாவில் நடிக்க ஆரம்பிக்க வைக்கிறாரு. அந்த சினிமாவை கிளாப் போர்டு அடித்து தொடங்கி வைக்கிறது எம்.ஜி.ஆர் தொடங்கி வைக்கிறாரு. அப்படி mu ka muthu நடித்த படங்கள்னு பார்த்தோம்னா பூக்காரி, பிள்ளையோ பிள்ளை, சமையல்காரி, அணையா விளக்கு, இங்கேயும் மனிதர்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக திரைப்படங்கள் நடிக்கிறாரு. திரைப்படம் பெரிய அளவில் வெற்றி இல்லை அப்படின்னாலும் எம்ஜிஆரோட சாயலில், எம்.ஜி.ஆர் மாதிரியான தோரணைகளில் தொடர்ச்சியாக திரைப்படங்களில் நடிக்கிறாரு. அரசியல் நகர்வுகளில் தலைமை பதவிக்கு அந்த கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கு விட முட்டல் மோதல் உருவாகுது. தன்னிலும் புகழ்மிக்க எம்.ஜி.ஆர் தன்னை மிஞ்சிடுவாரோ அப்படின்ற ஒரு அரசியல் பயத்தினால எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்குமான மனக்கசப்புகள் உருவாக ஆரம்பிக்குது. இந்த கசப்புகள் ரசிகர் மன்ற வட்டத்தில் எதிரொலிக்குது. மேல் மட்டத்தில் ஏற்பட்ட கசப்புகள் எம்.ஜி.ஆர் மன்ற ரசிகர்களுக்கும் mu ka muthuவினுடைய மன்ற ரசிகர்களுக்கும் இடையான சண்டையாக உருவாகுது. அப்போ கருணாநிதி என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற மன்றங்கள் திமுகவுடைய மாவட்ட கழகத்தில் பதிவு செய்யப்பட்ட மன்றங்கள் மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்டவை. அவை அந்த மன்றங்கள் மட்டும்தான் கட்சியோட கொடியை பயன்படுத்தணும், கட்சியோட சின்னங்களை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆருக்கு மறைமுகமாக செக் வைக்கிறாங்க. எம்.ஜி.ஆர் தன்னுடைய ரசிகர்கள் தொண்டர்களை வச்சு அதன் பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை உருவாக்குறாரு. எம்ஜிஆருக்கு போலியா சினிமாவில் உருவாக்கப்பட்ட mu ka muthu எம்.ஜி.ஆர் அளவுக்கு தாக்கு பிடிக்க முடியாம சினிமாவிலும் தோல்வியேற்றாரு. தொடர் படங்களோட தோல்வியினால mu ka muthuனுடைய சினிமா வாழ்க்கையும் தோல்வியில் முடிஞ்சிருது. கருணாநிதி அப்படின்ற மிகப்பெரிய அரசியல் தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவருடைய மகனாக அரசியல் வாரிசாக எடுபடவும் முடியாம சினிமாவிலையும் அரசியலையும் தோல்வியுற்ற ஒரு மகனாக mu ka muthu ஒரு கட்டத்தில் தந்தை கருணாநிதியோட மனக்கசப்பு ஏற்பட்டு தனி குடித்தனம் போறாரு. இந்த மனக்கசப்புகள் குடும்ப சண்டை முற்றி பேச்சுவார்த்தையே இல்லைன்ற அளவுக்கு கருணாநிதிக்கும் mu ka muthuவுக்கும் எந்த ஒட்டும் உள்ள உறவு இல்லைன்ற அளவுக்கு கருணாநிதி அப்படின்ற குடும்பத்தை விட்டே பிரிஞ்சு போயிடுறாரு mu ka muthu. மிகப்பெரிய அரசியல்வாதி மகனா பிறந்து சினிமாவிலும் தோல்வி, அரசியலையும் தோல்வி mu ka muthuவையும் உளவியலாக பாதிக்குது. தொடர்ந்து குடி போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறாரு. தன்னுடைய செல்வங்கள் எல்லாத்தையும் இழந்து ஒரு வறுமை நிலைக்கு தள்ளப்படுகிறார். mu ka muthuனுடைய அந்த வறுமையும் துயரத்தினையும் பார்த்த முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா mu ka muthuனோட வறுமையை பார்த்து ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் அப்போதைக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அது மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் தந்தையோட சமரசமாயிருக்காங்க. சமாதானமானாலும் அரசியல் வட்டத்திலோ அல்லது குடும்ப வட்டத்திலோ பெரிய அங்கீகாரம் இல்லாமல் mu ka muthu அப்படின்றது கருணாநிதி குடும்பத்துக்கு தொடர்பு இல்லாத ஒரு தனி குடும்பமாக தான் இருந்திருக்காங்க கடைசி வரைக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழுல கருணாநிதி உடல்நலக்குறைவால் இறந்த அன்றுக்கு கூட அன்னைக்கு வந்து அஞ்சலி செலுத்த முடியாமல் அதுக்கு மறுநாள் அடக்கம் செய்யப்பட்ட மெரினா கடற்கரையில் வந்து mu ka muthu அப்பவும் நடக்க முடியாமல் இரண்டு பேரோட உதவியோட வந்து கல்லறையில் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனார். அந்த அளவுக்கு அவரோட முதுமை உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறமே அவர் அப்படியான உடல்நலக்குறைவில் தான் இருந்திருக்காரு. கடந்த ஏழு ஆண்டுகளில் உடல்நலக்குறைவால் படுத்த படுக்கையாக இருந்தவர் சில நாட்கள் முன்னாடி இறந்துட்டார். அவரோட இறப்புக்கு போன கருணாநிதி குடும்பத்தினுடைய குடும்ப உறவுகள் உயிரோடு இருந்தபோது mu ka muthuவுக்கோ அவங்க குடும்பத்துக்கோ ஏதாவது உதவி பண்ணாங்களா அப்படின்றது பண்ணாங்களா அப்படின்னோ நேரில் போய் நலம் விசாரிச்சாங்களா அப்படின்ற எந்த தகவலோ செய்தியோ இல்லை. mu ka muthuவுக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவங்க தனி குடும்பம், இவங்க தனி குடும்பம்ன்ற அளவுக்கு அது ஆயிடுச்சு. வயது மூப்பினால mu ka muthuனுடைய இறப்பு நடைபெற்றது ஒரு துக்க சம்பவம், துயர சம்பவம் சரிவிட்டலாம். இப்போ சம்மந்தமே இல்லாமல் குறுக்க அந்த கௌசிக் அந்த அப்படின்ற மாதிரி என்ட்ரி ஆன சீமான் முக முத்துனுடைய மறைவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து ஆறுதல் படுத்திருக்காரு. கவலைப்படாதீங்க, ஆறுதலாக இருங்க, தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி அண்ணா ஆறுதல் படுத்திருக்காரு. mu ka muththu குடும்பத்தை தண்ணி தெளிச்சு விட்டு அவங்க தனி குடும்பமாக்கி அவங்கள கண்டுக்காம விட்டுட்டு அதிகாரத்தில் இருந்து கொளுத்து வளர்ந்து நிற்கிற இவங்க இவர்கள்ட்ட போய் அண்ணா ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காப்ல. ஆறுதலை துக்கத்துக்கு உள்ளான வீட்டில் சொல்லணுமா இல்லை அவன் பங்காளி வீட்டில் சொல்லணுமா அப்படின்றது நமக்கு ஒரே குழப்பமா இருக்கு. பார்த்து ஆறுதலாம் சொல்லி முடிச்சுட்டு வெளியே பத்திரிகையாளர் சந்திச்சான இது எல்லாத்துக்கும் மனித மாண்பு மனித பண்பு அப்படின்லாம் பாடம் கற்பிச்சிட்டு இருக்காரு. இந்த மாண்பையும் மனித பண்பையும் அண்ணனுக்காக அண்ணன் கட்சியில் வளர்ச்ச தம்பிகள்கிட்ட காட்டியிருந்தா கட்சி இன்னும் கூடுதலாக கூட வளர்ந்துருக்கும். தன் உழைப்பை போட்டு பணத்தை போட்டு நேரத்தை போட்டு நம்ம அண்ணன் நம்ம கட்சியின் உழைத்த உழைத்தவர்களை ஏதோ ஒரு கருத்து முரண்பாடுகளால் உதிர்ந்த இலை உதிர்ந்த மயிர் கிரீட் ஸ்டப்பா அப்புறம் வேற என்ன சொல்லுவாங்க, இலைகள் உதிராமல் மரங்கள் வளர்வதில்லை, இப்படி பஞ்ச டைலாக்கா சொந்த கட்சி தம்பிகள்கிட்ட பேசிக்கிட்டு அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு இனம் அழிவதை வேடிக்கை பார்த்தவர்கள். இனம் அழிந்த கணத்தில் பதவிக்காக சர்க்கரை நாற்காலியில் டெல்லிக்கு போய் பதவிக்காக சண்டை போட்ட ஒரு குடும்பம். இந்த மண்ணையும் மண்ணின் வளங்களையும் வித்து திங்கிற ஒரு பெரும் பூதமாக இருந்து அதுக்கும் மேலே சாராய கடை அப்படின்ற ஒரு கொடிய மெது விஷயத்தின் மூலமாக ஒட்டுமொத்த மக்கள் கூட்டத்தை ஒரு மனப்பிறழ்வுக்குள்ளான ஒரு மக்கள் கூட்டமாக மாற்றிக்கிட்டு இந்த இந்த அயோக்கிய கூட்டத்துக்கிட்ட போய் இந்த அயோக்கிய கூட்டத்துக்கிட்ட மனித மாண்பை காட்டுறது ஒன்று தான், தரையில் கிடக்கிற மண்ணாங்கட்டி எடுத்து தலையில் அடிச்சுக்கிறது ஒன்று தான்.